நடத்தையில் சந்தேகப்பட்டதால் ஆத்திரம் ராணுவ வீரரை அடித்து கொன்றுவிட்டு விபத்து போல் நாடகமாடிய மனைவி, மாமனார் பைக்கில் உடலை எடுத்துச் சென்று கிணற்றில் வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ராணுவ வீரரை மனைவி மாமனார் அடித்து கொன்று விபத்தில் இறந்தது போல் நாடகமாடியதும் உடலை பைக்கில் எடுத்துச் சென்று கிணற்றில் வீசியதும் அம்பலமாகி உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அடுத்த ரஹிமான்பேட்டையைச் சேர்ந்த ராஜேஷ்குமார். இவர் இராணுவ வீரராக காஷ்மீரில் பணியாற்றி வந்திருக்காரு. இவரது மனைவி சங்கீதா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 32 வயதாகுது. இருவரும் காதலித்து திருமணம் செஞ்சிருக்காங்க. இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளார். கணவர் இராணுவத்தில் பணிபுரிவதால் வீட்டில் தனியாக இருந்த சங்கீதா வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக பணியாற்றியிருக்காங்க. இதை ராஜேஷ்குமார் விரும்பவில்லை. வேலைக்கு போக வேண்டாம் என்று மனைவியிடம் தொடர்ந்து கூறி வந்தார். மேலும் மனைவியின் நடத்தையில் அவருக்கு சந்தேகமும் இருந்து வந்திருக்கு. இதனால் ராஜேஷ்குமார் சில வாரங்களுக்கு முன்பு விடுமுறையில் ஊருக்கு வந்திருக்காரு. கடந்த 13ஆம் தேதி இரவு சின்ன ஐயம்பாளையம் அருகே உள்ள தேன்மலை பகுதியில் உள்ள விவசாய கிணற்றில் பைக்குடன் விழுந்து சடலமாக கிடந்திருக்காரு. அவர் பைக்குடன் தவறி விழுந்து இறந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து கண்ணமங்கலம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணையும் நடத்தி வந்திருக்காங்க. இந்த நிலையில் மகனின் சாவில் சந்தேகம் இருப்பதாக இராணுவ வீரரின் தாய் சாந்தி புகார் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தியதில் இதற்கிடையில் பிரேத பரிசோதனை அறிக்கையில் ராஜேஷ்குமார் அடித்து கொலை செய்யப்பட்டது, பின்னர் கிணற்றில் வீசப்பட்டது தெரிய வந்திருக்கு. அதன் பேரில் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணையும் தொடர்ந்திருக்காங்க. கடந்த 13ஆம் தேதி ராஜேஷ்குமாருக்கு அவரது மனைவி சங்கீதாவுக்கும் இடையே குடும்ப தகராறு ஏற்பட்டிருக்கு. இதில் ராஜேஷ்குமாரை சங்கீதா மற்றும் அவரது தாய், தந்தை, அண்ணன் உள்ளிட்டோர் கட்டையால் சரமாரியாக அடிச்சிருக்காங்க. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே இறந்திருக்காரு. பின்னர் சடலத்தை பைக்கில் கொண்டு சென்று கிணற்றில் வீசியதும் தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக நாகநதி கிராமத்தைச் சேர்ந்த சங்கீதாவின் தந்தை ஏழுமலை, உறவினர்கள் கதிர்வேல், கிஷோர், ஜெயக்குமார் மற்றும் கலையரசன் ஆகிய 5 பேரையும் நேற்று முன்தினம் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இராணுவ வீரரின் மனைவி சங்கீதா, மாமியார் இந்திராணி, மைத்துனர் சதீஷ்குமார் ஆகிய 3 பேரையும் போலீசார் இப்போ தேடி வராங்க. கொலை குறித்து சங்கீதாவின் தந்தை ஏழுமலை அளித்த வாக்குமூலத்தில் மகள் சங்கீதாவுக்கு மருமகன் ராஜேஷ்குமாருக்கும் இடையே அடிக்கடி குடும்ப பிரச்சனை காரணமாக சண்டை ஏற்பட்டு வந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் விடுமுறையில் வரும்போது தகராறு நடந்திருக்கு. இதனை நாங்கள் சமரசப்படுத்தி வந்தோம். இருப்பினும் பிரச்சனை தொடர்ந்தது. இதுபோல் கடந்த 13ஆம் தேதி எங்கள் வீட்டுக்கு வந்த மனைவியிடம் ராஜேஷ்குமார் தகராறு செய்தார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஆத்திரமடைந்து நானும் மனைவி இந்திராணி, மகள் சங்கீதா மற்றும் உறவினர்கள் சேர்ந்து ராஜேஷ்குமாரை கட்டையால் அடித்தோம். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார். பின்னர் கொலையை மறைக்க பைக்கில் சடலத்தை எடுத்துச் சென்று தேன்பட்டி கிராமத்தில் உள்ள ராஜேஷ்குமாரின் விவசாய நிலத்தின் அருகே உள்ள கிணற்றில் பைக்குடன் வீசிவிட்டு விபத்து ஏற்பட்டு இறந்தது போல் அனைவரிடமும் கூறினோம் என்று போலீசாரிடம் கூறியிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.